உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் அறிவிக்கப்பட்ட 8 பாட வேலை நேர மாற்றம் ஜூலை 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. புதுச்சேரி நகரில் உள்ள அரசு பள்ளிகள் தினமும் 7 பாட வேலைகள் வீதம் காலை 9 மணி முதல் மாலை 3:45 மணி வரையும், கிராமப்புறங்களில் உள்ள பள்ளிகள் காலை 9:30 மணி முதல் மாலை 4:15 மணி வரையும் இயங்கி வந்தன. இந்த நிலையில் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாமில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த ஆண்டு முதல் CBSE பாடத்திட்டம் முழுமையாக அமல்படுத்தப்படுகிறது. எனவே 7 பாட வேலைகள் என்பது 8 பாட வேலைகளாக மாற்றப்பட்டுள்ளது. அனைத்து அரசு பள்ளிகள் இயங்கும் நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4:20 மணி வரையாக மாற்றி அமைக்கப்பட்டு அமலுக்கு வரும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த புதிய நேர மாற்றம் நடைமுறை ஜூலை 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. அதன்படி அரசு பள்ளிகள் காலை 9 மணிக்கு தொடங்கின. காலை 9 மணி முதல் 9:15 மணி வரை இறை வணக்கமும், 9:15 மணி முதல் மதியம் 12:25 மணி வரை 4 பாட வேலையாக, அதாவது ஒவ்வொரு பாட வேலையும் 45 நிமிடங்கள் நடந்தது. அதன் பின்னர் 12:25 மணி முதல் 1:30 மணி வரை மதிய உணவு இடைவெளியும் அளிக்கப்பட்டது. மதியம் 1:30 மணி முதல் மாலை 4:20 மணி வரை 4 பாடவேளையும், அதாவது ஒவ்வொரு பாடவேளையும் 40 நிமிடங்கள் நடந்தது. தனியார் பள்ளிகள் வழக்கமான நேரத்தில் செயல்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.